ஸ்டார் ஹோட்டலில் செய்யக்கூடிய ஒரு டெலிஷியஸான ஒரு வெஜிடபிள் குருமா உங்கள் வீட்டு கிச்சனில் எப்படி செய்யறது தான் இன்றைக்கி நாங்கள் காணொலியாக காட்ட போகிறோம்.
உருளைக்கிழங்கு அவிச்ச விதம், அரவை மசாலா வேற லெவலு. இட்லி கூட வச்சு சாப்பிடும் போது செம்மையாக இருக்குண்ணா.
வணக்கம் கற்றது கையளவு நேயர்களே, இன்னைக்கு ஸ்பெஷலான ஒரு சம்பவம் காத்துட்டு இருக்குண்ணா.
வணக்கம் கற்றது கையளவு நேயர்களே. இன்றைக்கி ஸ்பெஷலாக காணொலியில் மக்களை எல்லாருமே ஸ்டார் ஹோட்டலுக்கு கூட்டின்னு போக போகிறோம். ஏன்னா எல்லாருமே ஸ்டார் ஹோட்டலில் போய் சாப்பிட மாட்டாங்க, ஏன்னா விலை அதிகமாக இருக்குன்ற காரணத்தால். அதனால் ஸ்டார் ஹோட்டலில் செய்யக்கூடிய ஒரு டெலிஷியஸான ஒரு வெஜிடபிள் குருமா உங்கள் வீட்டு கிச்சனில் எப்படி செய்யறது தான் இன்றைக்கி நாங்கள் காணொலியாக காட்ட போகிறோம். தமிழ்நாட்டில் ரொம்ப ஃபேமஸான கிரேவின்னு கூட சொல்லலாம். இது கூட வந்து நம்ம இட்லி, தோசை, ஆப்பம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுக்கு முக்கியமானது பார்த்திங்கன்னா நம்ம சேர்க்க கண்டிப்பாக பரோட்டாவும் எல்லாம் தான்.
பரோட்டா.
ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா காலையில் இந்த ஹோட்டலில் வந்து பார்த்திங்கன்னா காலையிலையும் கொடுப்பாங்க, மாலையிலும் ரொம்ப ஃபேமஸாக இருக்கும்.
பரோட்டாதான்.
இந்த ஃபங்க்ஷன்லாம் நடத்தும் போது வெஜிடேரியன் மெனுவில் இந்த வெஜிடபிள் குருமா மஸ்ட்டாக வைப்பாங்க. அந்த மசாலா அரவைகள் தான் இந்த குருமாவுக்கு ரொம்ப முக்கியம். மிஸ் பண்ணாமல் காணொலியை பாருங்கள். ஒரு வீட்டிலே அட்டகாசமான குருமா ஒன்று செஞ்சு சாப்பிடுங்க.
ஸ்பெஷலான ஸ்டார் ஹோட்டல் குருமா மட்டும் இல்லை, அது கூட வெஜிடபிள் புலாவ், நம்ம ஃபேவரட் பைனாப்பிள் கேசரி, மீன் மேக்கர் 65 கூட வாழைப்பழம், தண்ணி பாட்டில், இதெல்லாம் கொண்டு போய் ரோட்டோர கஷ்டப்படுற ஏழை ஏழை மக்களுக்கு தேடி தேடி கொண்டு போய் கொடுக்க போறோம்னா.
மீல் மேக்கர்ஸ்.
இவ்வளவு சிறப்பான சூப்பரான விருந்து கொடுப்பது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா திரு எஸ் பாரிவேந்தன் அவர்களுடைய 22வது வருட பிறந்த நாளுக்காக உணவு கொடுத்து வாழ்த்துவது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா பெற்றோர்கள் ஜி சிவசுப்பிரமணியன் அவர்கள், எஸ் விஜி அவர்கள் மற்றும் குடும்பத்தார் சிங்கப்பூர்ல இருந்து இன்னைக்கு விருந்து கொடுக்குறாங்கன்னா ரோட்டோரம் ஏழை எளிய மக்களுக்கு நிறை செல்வம், நீண்ட ஆயுள், உயர் புகழ்.
இந்த மூன்று செல்வங்களும் ஒரு மனிதனுக்கு கிடைத்தாலே போதும். இதுக்கு மீறி செல்வங்கள் தேவையில்லை. நிம்மதி, சந்தோஷத்தோட சந்தோஷமாக வாழலாம்.
இன்று பிறந்தநாள் காணும் சகோதரருக்கு நாள் வாழ்த்துக்களும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
பிறந்த நாள் வாழ்த்துக்களும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஸ்டார் ஹோட்டல் குருமாவுக்கு தேவையான பொருள் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம பழைய எக்ஸை பார்த்துட்டு வந்துடா.
நம்ம இல்லைப்பா, உன்னோட எக்ஸ் எல்லையிலே சேர்க்குற. எனக்கு ஒரே காதலி தான், இப்போது அவங்க தான் மனைவியாக இருக்காங்க.
எனக்கு தெரியுதா நான் என்ன சொல்கிறேடா?
அப்புறம் லவ் வழி இருக்கிற.
தம்பி, உன்னுடைய பழைய காதலியை எதிர்ச்சியாக நீ நேரில் சந்திக்கிற, அப்போ என்ன செய்வேன்?
ஆரம்பத்தில் நான் என்ன பண்ணணும் ஐயா, அதைத்தான் ஐயா அப்போ நானும் பண்ணுவேன். முதல்ல நான் சொன்னதே ஒரு கவிதை.
ஆரம்பத்தில் என்ன பண்ணியிருப்பான்? ஆரம்பத்தில் என்ன பண்ணியிருப்பான்?
அதுக்கிட்ட காசு கேட்டிருப்பாயா?
நான் காசெல்லாம் நான் கேட்க மாட்டேன், அதை கேட்குறவங்க இப்போ நம்ம கூட இல்லை. நான் கவிதை மட்டும்தான் சொல்லுவேன். அன்புள்ள பழைய காதலி, உன்னால் வெறுக்கப்பட்டவன் எழுதுகிறேன்.
தம்பி, அந்த அன்பு உங்ககிட்ட கிடைக்கலன்னு தானே பழைய காதலியே ஆகிட்டாங்க அவங்க.
எங்கே என் பழைய நீ எங்கே?
நல்லா.
அவங்க இப்போ அன்பு கூட இருக்கிறாங்க.
உடலுக்குள் உடல் புதைந்த உயிர் எங்கே? உறங்கும் போது உள்ளங்காலில் கொடுத்த முத்தம் எங்கே?
உனக்கு அந்த டைமில் மட்டும்தான் அலோடு உண்டு போல. தூங்கினது போது தான் முத்தம் கொடு, அதுவும் காலில்.
ஆமாம், பகலில்.
இல்லைன்னா மொத பிச்சு எடுத்துருவாங்க.
இந்த காதலே ஒரு கனவு காதல்னா.
அது கள்ளக்காதல், கனவு
என்னை நீ மறந்து விட்டாயா, இல்லை என்னிடம் இருந்து மறைந்து விட்டாயா?
இப்படிக்கு என்றும் உங்கள் நினைவுடன் வாழும் சிங்கிள் சென்றாயன் அப்படின்னு முடிச்சா கவிதை சூப்பராக இருக்கும்.
இந்த நாள்
ஐயா, தம்பி வந்து அருமையான கவிதை சொன்னார்.
ஆமாங்க ஐயா,
அதுக்கு ஈக்குவலாக நீங்கள் சமைச்சிருவீங்களா இப்போ?
100% ஸ்டார் ஹோட்டலில் இறக்கி தம்பி கையில் குருமாவை கொடுக்குறோம். அவன் எங்கன்னா இப்போ பரோட்டா வாங்கின்னு வரட்டும். செக்கில் ஆட்டின சுத்தமான நல்லெண்ணெய், பட்டை கிராம்பு, பிரியாணி இலை, கறிவேப்பிலை, பச்சை மிளகாய், இஞ்சி அரவை, பூண்டு அரவை, தக்காளி பழம், வெட்டி வச்ச வெங்காயம், மஞ்சள் தூள், வரமிளகாய் தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, காலிஃப்ளவர், சின்ன உருளைக்கிழங்கு, வெட்டி வச்ச கேரட், பச்சை பட்டாணி, உடைத்த முந்திரி, தேங்காய் பத்தைகள், ஊற வச்ச கசகசா, கெட்டி தயிர், உப்புத்தூள், கொத்தமல்லி, புதினா ரெண்டுமே கட் பண்ணி வச்சுக்கிறோம். நம்ம இன்றைக்கி நட்சத்திர ஹோட்டலில் பண்ணக்கூடிய சவுத் இந்தியன் ஸ்டைலில் ஒரு வெஜ்ஜு குருமா தான் செய்ய போகிறோம். அதுக்கு முதல் செய்முறை காய்கறிகளை வந்து வேக வைக்கணும். டைரெக்டாக வந்து தண்ணியில் போடாமல் அந்த நீர் ஆவியிலே வேக வைக்கிறது தான் முக்கியமான ஒன்று. அதுக்கு தண்ணி சேர்த்துக்கிறோம்.
ஐயா என்னைக்கு தான் என் வாழ்க்கையில் நட்சத்திர ஜன்னலின்னு பாட்டு போடுவாங்கன்னு தெரியல ஐயா.
சொல்லுங்க ஐயா.
இந்த கடவுளாக பார்த்து எதாவது போட்டு விட்டா பரவாயில்ல.
அது நீங்கள் யூடியூப்பில் சர்ச் பண்ணாலே வரும்பா.
நான் வாழ்க்கையில் சொல்கிறேன் ஐயா, என் வாழ்க்கையில்.
அது நான் இருக்கிற முடிக்கும் கொள்கை பரப்பு செயலாளர் நீ தான்.
அட என்ன
உனக்கு என்ன மாதிரி பாடல் வேணுமோ சொல்லு, ஹெட்செட்டு போட்டு நானே உனக்கு வச்சு தரேன்.
ஐயா, எனக்கு ஒரு டவுட்டு.
கேளுங்க.
தண்ணியில் ஏன் காய்கறியை கொதிக்க வைக்கிறீங்க? தண்ணி
ஐயா, தம்பி என்ன கேட்க வர்றாருன்னா, இட்லி, இது இட்லின்ற
சொல்லுங்க ஐயா.
இட்லி தான் அடுத்து சட்னி.
இல்லை, காய்கறியை நேரடியாக போட்டு வேக வச்சிடலாம்ல, எதுக்கு இட்லியை வைக்கிற மாதிரி எடுத்து அவிச்சு எடுக்கிறீங்கன்னு கேட்குறேன்.
நம்ம எதுக்காக வந்து தண்ணியில் காய்கறியை கொதிக்க வைக்காமல் அந்த நீராவியில் கொதிக்க வைக்கிறோன்னா, நட்சத்திர ஹோட்டல் எல்லாமே இப்படி தான் பண்ணுவாங்க. தண்ணியில் கொதிக்கும் போது என்ன ஆகுன்னா 50% அதில் கிடைக்கக்கூடிய நமக்கு நியூட்ரிஷன் எல்லாமே தண்ணியில் போயிடும். இந்த நீராவியில் நம்ம கொதிக்க வைக்கும்போது நமக்கு முழுசாகவே அது கிடைக்கும். அதே நேரத்தில் காய்கறி உடையாது. இந்த ரெண்டு டிப்ஸுக்காக தான் ஸ்டார் ஹோட்டல் நம்ம கொடுக்குற அமௌண்ட்டுக்காக முழு நியூட்ரிஷன் நம்ம கொடுப்பாங்க. ஸோ அதனால் ஸ்டார் ஹோட்டலில் இந்த மெத்தடில் தான் குருமாக்கு காய்கறிகளை வேக்காடு காட்டி எடுப்பாங்க. தண்ணி நல்லா இட்லி குண்டால கொதி வந்துடுச்சு. இந்த நேரத்தில் நம்ம காய்கறியில் முதல் காய்கறியாக உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிறோம். நம்ம எடுத்துக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை உருளைக்கிழங்கு தான் எடுத்துருக்கோம், பேபி பொட்டேட்டோஸ். இது கொஞ்சம் வேக்காடுக்கு டைம் ஆகும். அதனால் வந்து ஃபஸ்ட்டு இதை சேர்த்துக்கிறோம். ஒரு 7லேருந்து 8 நிமிஷம் ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்கை வேக்காடு போட்டுப்போம். நம்ம எதிர்பார்த்த அளவு ஒரு அரை வேக்காடு உருளைக்கிழங்கு இப்போ வெந்துட்டு இருக்கோம். அடுத்தது காலிஃப்ளவரும் பச்சை பட்டாணியும் சேர்த்துக்க போகிறோம்.
எந்திரிச்சிங்க.
ஒரு அரை வேக்காடு கண்டிப்பாக வந்துருங்க. இப்போ காலிஃப்ளவர் பச்சை பட்டாணி சேர்த்து எல்லாமே சேர்ந்து ஒரே வேக்காடாக எடுக்கும்போது ஈவனாக இருக்கும், ஒரு காய்கறியும் உடையாது. அடுத்தது காலையில் ஊந்த ஃப்ளவர் காலிஃப்ளவர் அடுத்த லேயரில் வச்சுக்கிறோம். நமக்கு வந்து கடையில் வந்து ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணி கிடச்சிது. அதனால் வந்து இருந்தாலும் மக்கள் உங்களுக்காக காட்டுறோம். நம்ம பல கடையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெடிமேடில் பாக்கெட்டில் தான் கிடைக்கும். அந்த மாதிரிலாம் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் வேக்காடு காட்டி தான் ஆகணும். பச்சை பட்டாணி சேர்த்துக்கிறோங்க. கொஞ்சம் கேரட் சேர்த்துக்கிறேங்க.
ஸோ நம்மளோட காய்கறிகள் வந்து நீராவியில் வெந்து வரத்துக்குள்ளே ஒரு அரவை ஒன்று, குருமாக்கு முக்கியமானது அரவை தான். அது மூணே பொருளில் ஒரு அரவை ஒன்று இருக்குது. அதுக்குள்ளே இதை அரைச்சிட்டு வந்துடலாம். வீட்டில் ஒரு 6 பேருக்கு எடுக்கிறீங்கன்னா ஒரு அரை மூடி அளவு தேங்காய், பட்டை இந்த மாதிரி. அடுத்தது ஒரு 30 கிராம் அளவு முந்திரி சேர்த்துங்க.
ஐயா குருமானாலே எல்லாம் போட்டீங்க. ஐயா எனக்கு ஒரு சந்தேகம், குருமானாலே தேங்காய், முந்திரி, கசகசா, சோம்பு போடுவாங்க. சோம்பு எங்க?
இந்த நம்ம ஸ்டார் ஹோட்டலில் பண்ணுறதுக்கு சோம்பு வந்து தேவையில்லை. ஏன்னா சோம்பு வந்து அதிக வாசனை கொடுக்கக்கூடியது, பல பேருக்கு பிடிக்காது. அதனால் வந்து ஸ்டார் ஹோட்டலில் வந்து சோம்பு மட்டும் கட் பண்ணுவாங்க, ஜீரகமும் கட் பண்ணுவாங்க. அப்படியே கசகசாவை சுடத்தண்ணில் ஊற வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கிறோம்.
கசா கசா
அப்போ தான் வந்து அரைப்படையும் போது நல்லா ஸ்மூத்தாக அரைப்படும்.
எப்படியா ஒன்றும் பாதியாக அரைக்கணுமா?
இல்லைங்க, நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வரணும். அப்போ தான் தேங்காய் நம்ம வைக்க வேண்டிய குருமா வந்து பார்த்திங்கன்னா நல்லா திக்காக கிடைக்கும். ஒன்றும் பாதிமெல்லாம் கிடையாது தம்பி, நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வரணும்.
பேஸ்ட்டாக கண்டிப்பாக இதை போட்டு கொஞ்சம் பேஸ்ட்டை இதுக்குள்ளே சேர்த்து அப்படியே அரைக்க வேண்டியதானே.
ம், நீ சீர்வரிசை மாதிரி எடுத்து வச்சுருக்கீங்க.
இன்னும் பல வரிசைகள் பின்னாடி வருதுயா.
ம்,
ஒரு சைடு நம்ம தம்பி வந்து அரைக்க போயிட்டார், இந்த சைடு காய்கறிகள் வந்துட்டு இருக்குது. இந்த கேப்பில் நம்ம இப்போ குருமாக்கான மசாலா ரெடி பண்ண போகிறோம். ஒரு 80 ml நல்லெண்ணெய் சேர்த்துங்க.
1 கிலோ காய்கறிக்கா?
ஆமாங்க, இல்லை ஒரு 6 பேர் இருக்கிற குடும்பத்துக்கு. எண்ணெய் இப்போ மிதமான சூட்டில் இருக்குது. ஒரு 4 பட்டை, 6 ஏலக்காய், பிரியாணி இலை, ஒரே ஒரு பிரியாணி இலை, ஒரே ஒரு பெரிய பிரியாணி இலை, ஒரு அரை கைப்பிடி அளவு கருவேப்பிலை. அது வெடிக்கும், வெங்காயத்தை சேர்த்து போடலாம். அடுத்தது ஒரு 200 கிராம் அளவு வெங்காயம், நல்லா நீட்டு வாக்கில் நறுக்கி வச்சுக்கிற வெங்காயம். இது கூட ஒரு 4-4 முழு பச்சை மிளகாய் நல்லா வதங்கி வரணும். இதில் நம்மளுடைய காய்கறிகள்லாம் சூப்பராக வெந்து வந்துடுச்சு.
சிறப்பையா.
இதே உடச்சின்னு வந்துடுச்சு பாருங்க.
உடச்சி வச்சுட்டு உடச்சி வந்திருக்கான், உடச்சிட்டு வந்திருக்க பாருங்க.
எல்லாம் இருந்தால் செக் பண்ணி தாங்க பார்க்கணும்.
முழு சத்து அப்படியே இருக்குங்களா?
அப்படியே இருக்குங்க.
வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கி வர நேரத்தில் ஒரு 50 கிராம் அளவு பூண்டரவை, அதே 50 கிராம் அளவு இஞ்சி அரவை.
ஒரு 200 கிராம் அளவு பெரிய தக்காளியை நீட்டு வாக்கில் கட் பண்ணி சேர்த்துங்க. தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் நல்லா குழஞ்சி வர முடியும். இதிலே நல்லா குக் பண்ணணும். அதுக்கப்புறம் அடுத்தடுத்து மசாலா பொருட்கள் சேர்க்க போகிறோம்.
தக்காளி நல்லா குழஞ்சி வர நம்ம வந்து தூள் உப்பு சேர்த்துக்க போகிறோம்.
நம்மளுடைய வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு எல்லாம் நல்லா மசிஞ்சு நல்ல ஒரு மசாலா பேஸ்ட்டுமா திக்காகும். அந்த சமயத்தில் நம்ம வரிசலாக மசாலா பொருட்கள் தூள்கள் சேர்க்க போகிறோம்.
அரை டேபிள் ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு தனி மிளகாத்தூள், ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு மல்லி, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கரம் மசாலா.
என்ன ஐயா அளவு சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றும் புரியல.
ஒரு 6 பேர் உள்ள குடும்பத்துக்கு இது அளவு சொல்கிறாங்க.
கொஞ்சம் லைட்டாக தண்ணி தெளிச்சிக்கலாங்க, ஏன்னா மசாலா டைட் ஆகும் போது அடி உக்காரும்.
லைட்டா வாங்க ஐயா.
மசாலா அடி உட்காராம இருக்கிறதுக்கு நம்ம ஒரு 200 ml தயிர் சேர்த்துக்கிறோம். தயிர் அலசின தண்ணி.
இப்போ நம்ம வந்து புளிப்பு சுவைக்காக தயிர் சேர்த்துருக்கோம். இது வந்து ஸ்டார் ஹோட்டலில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல பசும்பால் சேர்ப்பாங்க. பசும்பால் இருந்தால் பசும்பால் சேர்க்கலாம், தயிர் கூட ஆப்ஷன் தான். நீங்கள் எதை வேணால் ரெண்டுத்தில் எதை வேணால் சேர்க்கலாம்.
இப்போ முழு சத்தோட இருக்கிற காய்கறியை டைரக்டாக இறக்கி ஒரு சிறிய வேக்காடு கொடுக்க போகிறோம். அதுக்கு அடுத்தது நம்ம அரவை மசாலா ஏற்றி கதம் கதம்
நம்ம கரெக்டாக வேக்காடில் சூப்பராக எடுத்துருக்கோம். அதிலே ஃபுல்லாகவே வெந்துடுச்சு. அப்படியே சேர்த்துட்டுனா முழுக்க முழுக்க ஒரு குருமா ஸ்டார் ஹோட்டலில் இப்படி தான் பண்ணுவாங்க. அதே ஸ்டைலில் இருந்து நம்மளும் பண்ணுறோம். இதுதான் கரெக்டான பதம். இந்த நேரத்தில் காய்கறி சேர்த்துக்கணும்.
காய்கறி போட்டாச்சு. இப்போ அரவை மசாலா சேர்த்து நம்ம தண்ணி சேர்க்க போகிறோம்.
இந்த அரவையை சேர்த்து பச்சை வாடை போகிறோம். ஏன்னா முந்திரி கசகசாலாம் இருக்குது பார்த்தீங்களா, அதோட பச்சை வாடை போகிற இதில் நம்ம கொதிக்க விடும்போது நல்ல மனம் ஏறும் இந்த குருமாக்கு. அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம்.
அரவை மசாலா, அரவை மசாலா கழுவுன தண்ணி.
என்னப்பா
என்ன பண்ணுறீங்கன்னு கேட்குதுவா? வீடியோ போடுறோன்னா என்ன வாங்கி தரானுன்னு சொல்லி கேட்டாங்க. ரொட்டி வாங்கி தரேன்னா அப்படா எடுத்துக்கிட்டு எடுத்துக்கிட்டு இருந்தோம்.
இனத்தோட தான் சேரும்.
இது நன்றி உள்ள இடம், இது நன்றி இல்லாத இடம்.
அதோட தேவையான அளவு தண்ணி.
குருமா வந்து நல்லா உங்கள் திக்காக வேணும்னாலும் இதே இடத்துல நிறுத்திக்கலாம். உங்களுக்கு கொஞ்சம் தண்ணி வேணும்னா தாராளமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு சப்பாத்திக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறோம். வதங்கிறதுக்காக தான் உப்பு சேர்த்தோம். இப்போ இவ்வளோ கலவைகள் பொருட்கள் இருக்குது, அதனால் உப்பு சேர்த்துக்கிறோம்.
நல்லா கொதிக்குதுன்னா இந்த நேரத்தில் வந்து கொத்தமல்லி புதினா சேர்த்து அப்படியே இன்னும் சுவையை கூட்ட போகிறோண்ணா.
அந்த புதினாவும் கொத்தமல்லியும் அந்த வாசனையோட குருமா இப்படி தான் வரும் ஹோட்டலில். நீங்கள் பஃபேல பார்த்தாலும் இப்படி தான் இருக்கும்.
ஐயா வருது ஐயா. ஐயா அருமையாக குருமா வாசனை வருது. அந்த வாசனைக்கு ஏற்ற மாதிரி ஒரு மோகமாக ஒரு பாட்டுண்ணா.
மோகமாவா?
எங்கேயா ஓடுறீங்க?
ஐயா வாங்க ஐயா.
வேற மாதிரிங்க.
வச்சலா நெத்தி போட்டு தன் கையால மச்சானின் நெஞ்ச தொட்டு பாதாமரம் பூ பூக்குமா ஓராயிரம் வண்டானது அவ அங்கமெல்லாம் புல்லரிக்க அங்கேயே பவிரிக்க மச்சலா நெத்தி போட்டு தன் கையால மச்சானின் நெஞ்ச தொட்டு.
ஏய் சென்றே
ஏதாவது பொறுப்பு இருக்க ஒரு அப்பா ஸ்தானத்தில் இருந்து புள்ளி கல்யாணம் பண்ணணுமே, சரி ஏதாவது பார்க்கணுமே, இல்லை தான் எப்படி அதையும் எரிச்சிக்கலாம் கூட.
அவர் பொறுப்பாக தான் இருக்காரு.
நான் உனக்கு கல்யாண சோறு அள்ளி அள்ளி போடலான்னு பார்க்குறேன், நீ குப்பையை அள்ளி போடுறான்றா.
பொறுப்பா.
கல்யாண சோறு யாருக்கு? உனக்கா எனக்கா?
அடங்கப்பா
நம்ம தோட்டம் வந்து இவ்வளோ செழிப்பாக இருக்க காரணமே எங்கள் டேடி தான்.
ம்,
ஆ பாத்தியா?
காஞ்சதெல்லாம் வெளியில் அள்ளி போட்டால் மற்றதெல்லாம் பச்சையாக இருக்குன்றியா?
ஆமாம்.
குருமா வந்து அப்படியே ஸ்லோ ஃப்ளேமில் அப்படியே கொதிக்க வச்சாச்சு. பச்சை வடை எல்லாம் போயிடுச்சு. அங்கங்கே அதோடைய காய்கறிகள் அப்படியே தெரியணும் முழுசாவே. நம்ம வந்து ஆவியில் வேக்காடு காட்டினதால தான் காய்கறிகள் இந்த மாதிரி உடையாமல் இருக்கும். நீங்கள் இதே வந்து தண்ணியில் போட்டு ஓவர் பாயில் ஆகி போச்சுன்னா கண்டிப்பாக இது கூட சேர்ந்து கொதிக்கும் போது அது எல்லாமே குழஞ்சிரும்.
சொல்கிறதெல்லாம் ஓகே தான். சமையல் எந்த அளவில் ருசியாக இருக்கோ அந்த அளவில் வாழ்க்கையும் ருசியாக இருக்குன்னா மனைவி ஒன்றுன்னு ஒன்று இருக்கணும். அதுக்காக தான் அந்த பாட்டை ஒன்று அருமையாக அதனுடைய வாசமும் அதனுடைய பாசத்தையும் இந்த பாட்டில் எடுத்து சொல்லியிருக்காங்க. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஐயா, நீங்கள் ஏதோ கொள்கை பரப்பு செயலாளர் இல்லையா, அவன் வேற கொள்கை பரப்பிட்டு இருக்கா.
கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை துறை.
தம்பி, கூடி வாழலாம், குடியோட தான் வாழக்கூடாது.
எங்கள் அண்ணனின் குடியில், குடியில்னா வீட்டில் தானே சேர்த்திக்க, அதாவது வீடோட சேர்ந்து வாழ சொல்கிறாரு.
எப்பயுமே அந்த வீட்டில் தான் இருப்பேன்றார். அதனால தான் அதுவும் சப்போர்ட் பண்ணேன். நான் எப்பயுமே அந்த குடியில் தாங்க இருப்பேன். இருக்கிறது காரைக்குடி, போகிறது ஆத்தங்குடி.
பிடிச்ச ஊர் எல்லாமே சுற்றி சுற்றி Karaikudi.
குடியில தான் வருது.
I love you Karaikudi.
Vegetable meal maker போட்ட பிரியாணிங்க பாம்பு நம்ம மருமாஸ்டர் அருமையாக பண்ணி வச்சிருக்காரு.
ஆடியன்ஸ் தானே எது கூட வேணாலும் சாப்பிட்லான்னு சொன்னாரா? ஆனால் என் ஆளு கூட சாப்பிட முடியாத போச்சு. அதனால நான் இவர் சொன்னதுனால இட்லியை வச்சு சாப்பிட போகிறோம்.
நீங்கள் அரளி விதை கூட வச்சு சாப்பிட்லாம்.
தெரிஞ்சுக்கிட்டியா? இட்லி, பரோட்டா, இடியாப்பம், பிரியாணி வேற லெவலில் இருக்குது.
சப்பாத்தி
போ போ வைபோ வைபோ. இவங்க எல்லாரும் கும்பலாக சேர்த்து வச்சு சாப்பிட்ற அளவுக்கு நம்மளுக்கு அந்த அளவெல்லாம் பொறுமை இல்லைப்பா. நாம் அப்படியே எடுக்கிறோம், அப்படியே சூடாக சுவையாக ருசிக்கிறோம்.
ஒரு ஐடியாவோட தான் வந்திருக்க.
கண்டிப்பாக நான் அதுக்கு தான் முன்ன வந்தான். வாசனை கம்ம கம்மன்னுதுண்ணா.
உருளைக்கிழங்கு அப்படியே முட்டை மாதிரி கிடக்குதுடா.
ஐயா செம்மையாக இருக்குது. அதை டேஸ்ட்டு பார்த்தியாண்ணா?
நானா
இல்லை, நாக்கத்தை சொல்கிற பார்த்தா டேஸ்ட் பார்த்து வேறு இருக்கு.
ஆ,
சாப்பிட்றத பார்த்தாலும் எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, டெம்டிங்காக இருக்குது. நானும் வந்துட்டேன்ப்பா.
உருளைக்கிழங்கு அவிச்ச விதம், அரவை மசாலா வேற லெவலு. இட்லி கூட வச்சு சாப்பிடும் போதே செம்மையாக இருக்குண்ணா. உணர்ச்சிகளும் சரி, நல்ல சுவையும் சரி, நல்ல உறவுகளும் சரி, இந்த மாதிரி நீங்களும் இட்லியில் வச்சு சாப்பிடுங்க.
இட்லிக்கு எப்படி சொல்கிறான், பிரியாணிக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டா எப்படி இருக்கும்?
கண்டிப்பாங்க. நீங்கள் பெரிய ஹோட்டலில் போனீங்கன்னா பஃபேல கம்பல்சரி வெஜிடபிள் குருமான்னு இருக்கும். இதே வாசனையோட இதே அந்த வண்ணத்தோட காய்கறிகள் ஒரு காய்கறி கூட உடையாமல் இப்படியே தான் இருக்கும். கண்டிப்பாக இந்த குருமாவுக்கு நீங்கள் வந்து இந்த பேபி பொட்டேட்டோஸ், சின்ன பொட்டேட்டோ தான் பயன்படுத்தணும். உடச்சுக்குன்னு பயப்படவே படாதுங்க. இந்த மாதிரி நீராவியில் வேக விட்டோன்னா கண்டிப்பாக உங்களுக்கு உடையாது. முழு சத்தும் நமக்கு கிடைக்கும். அட்டகாசமான ஒரு கிரேவி. நீங்கள் தனியாக ஹோட்டலில் இந்த குருமா ஆர்டர் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா விலை எங்கேயோ உங்களுக்கு தரமாக வீட்டில் எவ்வளோ சிம்பிளாக பண்ணான்னு அழகாக காட்டியிருக்கோம். தம்பி முடிச்சிடுவார் பொழுது நான் ஜாயின் பண்ணிக்கிறேன்.
ஸ்டார் ஹோட்டலில் தான் சாப்பிடணும் இல்லைண்ணா, katrathukaialavu கனவு தோட்டத்துக்கு வந்தாலும் சும்மா கம கமன்னு சாப்பிட்லாம். அப்படி வர முடியாதவங்க நம்ம சேனலை பார்த்து நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க.
திரு பாரிவேந்தன் அவர்களுடைய 22வது பிறந்த நாளுக்காக அவங்க குடும்பத்தினார் சிங்கப்பூர்லேருந்து அந்த உணவு கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இந்த வெஜிடபிள் குருமா மட்டும் கிடையாது, இது கூட மீல் மேக்கர் 65, நம்மளுடைய meal maker veg biryani plus onion pachadi, நம்ம ஃபேவரட் பைனாப்பிள் கேசரி, வாழைப்பழம், வாட்டர் பாட்டிலோட கொண்டு போயிட்டு இன்னைக்கு கொடுக்க போகிறோம்
ஏழை எளிய மக்களுக்கு.
ஸ்பெஷலாக பிறந்தநாள் விழாவுக்கு எங்களுக்கும் விருந்து கொடுத்த அந்த நல்ல உள்ளங்களுக்கு சிங்கிள் சென்றானோட ஸ்பெஷல் பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
என்னடா
பைனாப்பிள் கேசரி ரெடி. நெய் ஊற்றி இறக்கிறோம்.
எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுப்பா. மீன் பத்தர் போடுறோம். கருவேப்பிலை போட்டு மீன் பத்தர் ரெடி. கறி குழம்பு லெவலில் இருக்குது.
ஓகே, அப்படியே குருமா தாளி போட்டு இறக்கிறீங்களா?
அப்படியே அப்படியே சாப்பிடலாம், அள்ளிக்கிட்டு சாப்பிட சாப்பிடாத தவிர தவிர சாப்பிடுவாங்க. தாளிப்பா போடுறோம்ப்பா.
வெஜிடபிள் பிரியாணிக்கு தம் இறக்குறேன்க்கா.
ஆ
தனி தனியாக வந்துருச்சா இல்லையா?
அப்படியே பூ மல்லிகைப்பூ, மதுரை மல்லி வேறு இருக்குது.
உதிரி உதிரி
ஒன்று ஒன்றா வாழையில சாப்பாடு.
வாழை இலையெல்லாம் போட்டு சாப்பாடு வச்சாச்சு.
ஆமாங்க, வாழைப்பழம், கேசரி, தயிர் பச்சடி, குருமா.
அது கூட ஒரு வாழைப்பழம், கேசரி, தண்ணி பாட்டில் ஒன்று
ஆமாம், தண்ணி பாட்டில்
அப்படியே கொண்டு போயிட்டு ரோட்டோர உணவு கஷ்டப்படுற மக்களுக்கு அப்படியே கொடுத்துட்றோம்.
கொடுக்குறோப்பா. 7. ஆ.
எஸ் பார்வேந்தன் அவருடைய 22வது பிறந்த நாளுக்கு அவங்களது பெற்றோர் சிவசுப்பிரமணியம் விஜய் அவர்கள் சிங்கப்பூர்லேருந்து இந்த சைவ உணவு கொடுத்துருக்குறாங்க.
நல்லபடியாக ஜெய ஜோதியாக வரட்டும். நல்லா ஜெய ஜோதி வரட்டும் சாமி. நல்லா வாங்கி சாப்பிடணும்.
சிங்கப்பூர்லேருந்து இந்த சைவ உணவு உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்கண்ணா. பாரிவேந்தன் அவர்களுடைய 22வது பிறந்த நாளை முன்னிட்டு அவங்க பெற்றோர்கள் சிவசுப்பிரமணியம் விஜய் அவர்கள் இந்த சைவ உணவு சிங்கப்பூர்லேருந்து இந்த உணவு கொடுத்துருக்குறாங்க.
பார்வேந்தன் அவர் பல்லாண்டு பல்லாண்டு நூறாண்டு நோய் நொடிலாம் தீர்க்காயுச வாழ என்னை படைத்த இறைவனை மன்றாடி வேண்டிக்கிறேன். மேலும் இந்த அன்னத்தை கொடுத்த குடும்பத்தார் அனைவரும் வாழையடி வாழையாக குடும்பம் மேலும் மேலும் வளர்ந்து சீரும் சிறப்பும் செல்வங்களும் பெற்று அவர்கள் பேரும் புகழும் வாங்கி குடும்பத்தார் அனைவரும் பெருவீதம் அடைந்து அவர்களும் குடும்பத்தார் அனைவரும் நோய் நொடியில்லாமல் தீர்க்காயுசா இருக்க என்னை படைத்த பிரம்மனை மன்றாடி வேண்டிக்கிறேன். ஓம் நம சிவாய, சிவாய நமக.
ஐயா பாரிவேந்தன் அவர்களுடைய 22வது பிறந்த நாளை முன்னிட்டு அவங்க பெற்றோர்கள் சிவசுப்பிரமணியம் விஜய் அவர்கள் இந்த உணவு சிங்கப்பூர்லேருந்து கொடுத்துருக்குறாங்கண்ணா.
நல்லா நல்லா கையால் வாங்கி சாப்பிட்ணும். நல்லா.
பாரிவேந்தன் அவர்களுடைய 22வது பிறந்த நாளை முன்னிட்டு அவங்க பெற்றோர்கள் சிவசுப்பிரமணியம் விஜய் அவர்கள் சிங்கப்பூர்லேருந்து இந்த உணவு கொடுத்துருக்குறாங்க. பாரிவேந்தன் அவர்களுடைய பிறந்த நாளுக்காக அவங்க பெற்றோர்கள் சிவசுப்பிரமணியம் விஜய் அவர்கள் சிங்கப்பூர்லேருந்து இந்த உணவு கொடுத்துருக்காங்க.
குடும்பத்தாருக்கு வாழ்த்துக்கள்.
பாரிவேந்தன் அவர்களுடைய 22வது பிறந்த நாளை முன்னிட்டு அவங்க பெற்றோர்கள் சிவசுப்பிரமணியம் விஜய் அவர்கள் சிங்கப்பூர்லேருந்து இந்த சைவ உணவு கொடுக்குறாங்க.
நன்றி, எல்லாரும்
பாரிவேந்தன் அவர்களுடைய 22வது பிறந்த நாளை முன்னிட்டு சிவசுப்பிரமணியம் விஜய் அவர்கள் இந்த உணவு கொடுத்துருக்குறாங்க சிங்கப்பூர்லேருந்து.
நல்லதே நடக்கணும். ரொம்ப நன்றி. பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நல்வாழ்த்து.
ரொம்ப நன்றி. பிறந்த நாள்.
சாப்பாடு கொடுத்தவங்களுக்கு நன்றி, நல்லதே நடக்கும்.
சைவ விருந்தா இருக்கு, சாப்பிடுங்க.
மக்களுக்கு எந்த குறை இருக்கலாம, குறை 100 வருஷத்துக்கு நல்லா இருக்கணும், அந்த மக்களுக்கு நல்லா இருக்கணும், அவங்களும் நல்லா இருக்கணும். நல்லா நன்றி, நன்றி, ரொம்ப நன்றி.
மக்கள் எல்லாருக்கும் நல்லதே நடக்கும். கணபதி வாட்சியில் 100 வயசுல வாழணும்.
இந்த அண்ணனை கொடுக்குறாங்க குடும்பம் நல்லா இருக்கட்டும், 100 வருஷம் குடும்பம் நல்லா வாழணும்.
பிறந்த நாளுக்கு நல்ல வாழ்த்துக்கள். வருஷம் வருஷம் அவங்க எல்லாரையும் நல்லபடியாக அன்னதானம் கொடுக்கணும்.
நல்ல வாழ்த்துக்கள். நல்லா இருக்கணும், மக்கள் நல்லா இருக்கணும், பேரம்பேத்தி நல்லா இருக்கணும்.
நல்ல காரியம் நடக்கும், மக்கள் நல்லா இருக்கும், பேரம்பேத்தி நல்லா இருக்கும். வருஷம் வருஷம் வந்தோம் இந்த மக்களுக்கு ஐயா விநாயகர் வாசல அவங்க குடும்பம் மேலுக்கு நல்லா இருக்கணும்.
பிறந்த நாள் நல்ல வாழ்த்து.
பாரிவேந்தன் அவர்களுடைய 22வது பிறந்த நாளை முன்னிட்டு அவர்கள் பெற்றோர்கள் சிவசுப்பிரமணியம், விஜய் அவர்கள் இந்த உணவு உங்களுக்கு சிங்கப்பூர்லேருந்து கொடுக்குறாங்க.
குடும்பம் அவங்க குடும்பம் செல்வாக்கு இருக்கும்.
மத்தியான உணவு கொடுத்தவங்களுக்கு நன்றி. அவங்க குடும்பம் என்னைக்கு நல்லா நிகழ்ச்சியாக வாழணும், நீடோடி வாழ்க.
தர்மம் தலை காக்கும், பசு அமுத்திரியாக்க நல்லா இருக்கும், மக்க மாதிரி செல்வாக்கா இருக்கும். உங்க மக்கள் நல்லா இருக்கணும், அமோகமா இருக்கணும், செல்வாக்கா இருக்கணும்.
கடவுளே பகவானே நல்லா இருக்கணும். கணபதி ஐயா மக்க மாட்டி நல்லா இருக்கும், புள்ளங்குட்டி நல்லா இருக்கும்.
பாரிவேந்தன் வளனும் வளனும் அவங்க ஆயுசு அவங்க பிள்ளைகளுக்கு கொடுத்து அவங்க குடும்ப குலகோத்தரம் வாழையடி வாழ வம்சம் வளர்ந்து இன்னும் பல பேருக்கு ஆக்கி கொடுக்க போட வேண்டிய செல்வத்தை அந்த பிள்ளையார் சக்தி கொடுக்குற தர்மம் என்னைக்கு காத்துவார்.
பாரிவேந்தன் அவர்கள் இன்னும் சீரும் சிறப்புமாக முக்காலம் இப்போ நல்லா இருக்கணும்னு வாழ்த்துக்கிறோம்.
பாரிவேந்தன் அவர்களுடைய பிறந்த நாளுக்காக சிவசுப்பிரமணியம், விஜய் அவங்க இந்த உணவு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
மீண்டும் சத்தியம் சிவனம் போல செல்வாக்கோட 100 ஆயுசுக்கு இருப்பார்.
கடவுளே ஆண்டவனே, வம்சம் என்னைக்கு கொலகோத்திரமா இருந்து இதை விட டபுள் பங்கா கொடுக்கணும்.
நீண்ட ஆயுசோட செல்வ பாக்கியத்தோட பேரும் புகழோட வருவாங்க.
பார்த்துருப்பீங்க, சிறப்பான முறையில் ரோட்டோரம் ஒரு வேளை சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுற மக்களுக்கு தேடி தேடி தரமாக முறையில் சாப்பாடு கொடுத்துறோம். அவங்க எப்படி அவங்க வாழ்த்துனாங்க அப்படின்றத நம்ம பார்த்துருப்பீங்க. இவ்வளவு சிறப்பான சூப்பரான விருந்து கொடுப்பது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா திரு எஸ் பாரிவேந்தன் அவர்களுடைய 22வது வருட பிறந்த நாளுக்காக உணவு கொடுத்து வாழ்த்துவது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா பெற்றோர்கள் ஜி சிவசுப்பிரமணியன் அவர்கள், எஸ் விஜி அவர்கள் மற்றும் குடும்பத்தார் சிங்கப்பூர்லேருந்து இன்னைக்கு விருந்து கொடுக்குறாங்கன்னா ரோட்டோரம் ஏழை எளிய மக்களுக்கு அந்த இன்று பிறந்தநாளுக்கான அந்த நல்ல உள்ளங்கள் மேலும் மேலும் வளர்ந்து பல செல்வங்களை பெற்று 100 ஆண்டு காலம் வாழணும்னு katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் இன்னைக்கு பசியார்ன ஏழை எளிய மக்கள் சார்பாகவும்
பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த மாதிரி உதவி இல்லை வேறு எந்த மாதிரி உதவியாக இருந்தாலும் எங்கள் சேனலில் கீழே வர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். katrathukaialavu சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்குது, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம்லேயும் பேஜ் இருக்குது, katrathukaialavu பாண்டி, அந்த பேஜையும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.